வர அரசு எந்த ஒரு முன் ஏற்பாடும் செய்யாம இருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் வந்து நீங்க வேலைக்கு வாங்க, உங்களுக்கு உண்டான இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே பிடிக்கப்படும், ஊதியமும் அதே மாதிரி வழங்கப்படும் அப்படின்ற கோரிக்கையை பணி பதினோரு நாட்கள் கடந்து பனிரெண்டாவது நாளான இன்னைக்கு தான் வந்து அந்த அறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க.
இது அரசு உள்வாங்காம இது நட நடந்துட்டே இருந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு என்ன, நம்மகிட்ட காசு இருக்கு, தேர்தலில் காசை இறைக்க போறோம், நம்ம வந்து ஆட்சியை மீண்டும் பிடிக்க போறோம் அப்படின்ற ஒரு தெனாவட்டு தான் வந்து திமுகவுக்கு இருக்கு. நீ யாரு? நீலம், உனக்கெல்லாம் நீ எல்லாம் செய், நான் வந்து ஊடகத்தை தான் சந்திக்கிறேன். அப்போ அவன் திருப்பி கேட்டிருந்தானா, நீங்க என்ன சார் கலைஞர் டிவியும் சன் டிவியும் மட்டும்தான் ஊடகம்னு பாக்குறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை சார், நாங்களும் ஊடகம் தான் சொல்லி செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தா சேகர் பாபு எங்கே போயிருப்பார்? என்ன அப்படி ஒரு ஆணவம், நீ யாரா, நீ மக்கள் ஓட்டு போட்டு நீ ஜெயிச்சு வந்திருக்க எம்எல்ஏனா ஏதோ திமுகவினுடைய குடும்பத்துக்கு முறவாசல் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கேன். ஊடகங்கள இந்த மிரட்டு மிரட்டுறேன்னா அங்கே பேச்சுவார்த்தைக்கு வந்தவங்ககிட்ட எப்படி மிரட்டி இருப்பார்? உங்களுடன் ஸ்டாலினா தலைப்பு அங்கங்கே போர்டு வச்சிருக்காங்க, நம்ம உங்களுடன் ஸ்டாலின் வந்து உட்காருங்க ஒரு நாள், உங்க அடியால வச்சு மிரட்டுறீங்க சேகர்பாபு வச்சு. அப்போ இதெல்லாம் எங்கே போய் முடியும் சொல்லுங்க? உண்மையாக புரியுது, திமுக புரியாமல் இல்லை, புரியுது. அதான் சொல்கிறேன்னா இது வந்து பல கோடி ரூபாய்க்கு வந்து இவங்க வந்து கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க தனியாருக்கு. எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒட்டுமொத்த இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் வந்து போராட்டம் கலந்தாங்க, அந்த மாதிரி இந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட இன்னையோட பனிரெண்டாவது நாளாக அவங்களுடைய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வர அரசு எந்த ஒரு முன் ஏற்பாடும் செய்யாம இருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் வந்து நீங்க வேலைக்கு வாங்க, உங்களுக்கு உண்டான இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே பிடிக்கப்படும், ஊதியமும் அதே மாதிரி வழங்கப்படும் அப்படின்ற கோரிக்கையை பணி பதினோரு நாட்கள் கடந்து பனிரெண்டாவது நாளான இன்னைக்குதான் வந்து அந்த அறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குது, அரசு வந்து என்ன செஞ்சிட்டு இருக்குதுன்னு?
இல்லை, எத்தனையோ அரசு ஊழியர்கள் போராட்டத்தை நம்ம பார்த்துருக்கோம். துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்தை இதுதான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் நான் இன்னைக்கு தான் இப்போ தான் பார்க்குறேன். ஏன் சொன்னால் அவங்க எப்பவும் போராட மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களே போராடும் அளவுக்கு இருக்காங்கன்னு சொன்னால் அப்போது அரசனுடைய மெத்தன போக்கை தான் நம்ம பார்க்கணும். பெரும்பாலும் அரசு ஊழியர்களுடைய போராட்டத்துக்கு என்றைக்குமே நான் ஆதரிக்க மாட்டேன் நான். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு பெரும்பாலும் வேலை இல்லாத திண்டாட்டம், சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்லி தனியார் நிறுவனங்களை குறைஞ்ச சம்பளத்தில் வாங்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அரசு ஊழியர்களாக நிறைய சம்பளம், நிறைய ரெஸ்ட்டு இப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் இவங்க போராடுறாங்களே அப்படின்ற ஒரு பார்வையில் தான் என்னுடைய இது இருக்கும். ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்தை வந்து நிச்சயம் மனிதர்கள் எத்த அத்தனை பேரும் நம்ம ஆதரிக்க வேண்டிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு ரெண்டு நாள் அவங்க வரலைன்னு சொன்னால் தெருக்குள்ள வீட்டில் நம்ம உட்கார முடியாது, அவ்வளோ நேரம். ஏன்னா நம்ம அந்த கழிவுகள், அந்த டெய்லி நம்ம சமைக்கக்கூடிய பொருளுடைய கழிவுகளே வந்து காலையில் எழுந்தோடனே அது புருஷனாக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், குப்பை வண்டி வந்தோன்னா குப்பையை தூக்கி வெளியே கொட்டினேன், இப்படி தான் ஒரு கேள்வியே வரும். இருக்கா இல்லையா? நடுத்தர குடும்பங்களை நான் சொல்கிறேன். ஒரு கால் பெரிய பணக்காரனுக்கு போனால் ஒரு இடத்த ஒதுக்கி வச்சு அவன் பல குப்பைகளை அங்கே போட்டு மாதத்துக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வண்டி வச்சு எடுத்துகிட்டு போவான். அது கொடுத்தன நிறைய கொடுத்தனக்காரர் இருக்கக்கூடிய அந்த நடுத்தர குடும்பங்கள் வாழக்கூடிய பகுதிகளில் வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து அவ்வளோ அவசியமாக தேவைப்படுறாங்க. இப்போ இவங்க தனியாருக்கு கொடுத்துட்டு அப்போ தனியார் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்வமாக வந்து செயல்படுவான்னா செயல்பட மாட்டான். ஒரு பெருநாள், அது பண்டிகை தீபாவளியாக இருக்கலாம், இல்லை பொங்கலாக இருக்கலாம், ரம்ஜானாக இருக்கலாம், கிறிஸ்மஸாக இருக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கழிவு அதிகமாக வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த மக்கள் வந்து அந்த முஸ்லீம்கள் இருந்தாங்கன்னா முஸ்லீம்கள் கிட்ட பழகி என்ன இன்றைக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க வந்துட்டோம் நாங்கள், ஒவ்வொரு வீடாக கதவை தட்டி ஏதோ நாங்கள் உதவி பண்ணுறோம், அது வேறு விஷயம், அவங்களுக்கு உண்டானது ஏதோ கொடுக்குறாங்க, அது இருந்தாலும் இது யார் செய்வார்? அரசு செய்யுமா? இப்போ அரசு வந்து இதெல்லாம் உள்வாங்கணும். இதை வந்து நாங்கள் தனியாருக்கு பதினஞ்சு மண்டலத்தை நாங்கள் ஏற்கனவே தனியாருக்கு கொடுத்துட்டோம், இன்னொரு அஞ்சு மண்டலம் தான் அவங்க வேணும்னு வீம்பு பண்ணுறாங்க. அந்த பதினஞ்சு டோட்டலாக அந்த இருபது மண்டலத்தையும் தனியாருக்கு நீ எதை வேணால் வித்துடுறா, இந்த துப்புரவு இது வந்து விற்கக்கூடாது, அதுதான் அரசுக்கு நல்லது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புயல், வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்கள் வருது. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தனியாருக்கு கொடுக்குறீங்க, அவன் என்ன பண்ணுவான், கம்பெனி இழுத்து முட்டு வீட்டுக்கு போயிடுவான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் இங்கே வந்து என்ன சொன்னால் அந்த காவா தண்ணி நீ தேங்கி இருக்குன்னா அதை வந்து அந்த குப்பையை அடைச்சிட்டு இருக்கோம், அந்த குப்பையை போய் கிளீன் பண்ணால் தான் அந்த தண்ணி வெளியே போகும். அப்போது இது சுகாதாரத்தினுடைய ஒரு அம்சம். அப்போ மக்களுடைய அந்த பிரச்சனைகளுக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய வாழ் அங்கே ஒவ்வொரு வட்டம் ஒவ்வொரு இதில் இருக்கக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர்கள் அவங்க நாலஞ்சு பேர் இறங்குவாங்க. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்களுக்கு ப சப்போர்ட்டாக ஒரு பத்து பேர் இறங்குவாங்க. அப்போது உடனுக்குடனே அந்த கழிவுகள் அந்த குப்பை குப்பை அடைச்சி இருக்கிறதெல்லாம் நீக்கி அந்த தண்ணி வெளியே ஏற்றி அப்போது அங்கே ஒரு சுகாதாரத்தை ஏற்படுத்துறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு. நீங்கள் சாதாரணமாக இது துப்புரவு தொழிலாளர்கள்னு சொல்லாதீங்க. இயற்கை பேரிடர் காலங்களில் மரம் விழுந்துடும், எவன் வந்து அதை அப்புறப்படுத்துவான்? யார் வந்து அப்புறப்படுத்துவான்? துப்புரவு பணியாளர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி, அதாவது இபி அதிகாரிகள் சில பேர் வருவாங்க அந்த நேரத்தில். அந்த இதுனா போலீஸு போலீஸும் துப்புரவு பணியாளர்கள் இல்லைன்னு சொன்னால் இந்த மழை வெள்ள நேரத்தில் ரொம்ப கஷ்டமாயிடும். அது யாரும் இப்போ நாங்கள் பொதுமக்களாக போய் இறங்கி நாம் அப்புறப்படுத்த முடியாது.
இந்த கஷ்டங்கள்லாம் அரசுக்கு தெரியலையா சார்? இதெல்லாம் இல்லைன்னா தெரிஞ்சும் வந்து கண்டுகொள்ளாம இருக்காங்களா?
இல்லை, அரசுக்கு தெரியும் தெரியாதுன்றது இல்லை. அரசுக்கு தெரிஞ்சால் கூட அவங்களுக்கு அது கவலை இல்லை. அவங்கெல்லாம் கார்பரேட்டு எல்லாம் பல, ஏன்னா இந்த இப்போ இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி உங்களுக்கு ஊழல்.
சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா கா கார்பரேட்டு கார்பரேட் இது தனியார் நிறுவனம் கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் த இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்களுக்கு மாதம் மாதம் லஞ்சமாக கொடுக்குறான், பல கோடிகளை கொடுக்குறான். அதை இவங்க வாங்கிட்டு சைலண்டாக உட்காந்துருவாங்க. அப்போது இது சுற்று சுகாதாரம், சென்னை மாநகரம், இது இது இந்த எண்ணெல்லாம் அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு. ஆனால் இருந்ததுன்னா இப்படி வந்து செய்ய மாட்டாங்க. இப்போ கடந்த முறை இந்த மழை நீர் வெள்ளத்தில் கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. காரணம் என்னன்னா, இது தனியாருக்கு ஒப்படைச்சதுனால தான் அவன் மழை வெள்ளம் வந்தோடனே வேற வண்டிகள்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிட்டானுங்க. அவன் பாட்டு அவனை போய் என்ன பண்ண முடியும்? அரசு ஊழியர்களாக இருந்தால் அவங்களுக்கு தெரியும் அந்த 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 ஒவ்வொரு மண்டலத்தில் வந்து எத்தனை ஊழியர்கள் இருக்காங்க, அரசு ஊழியர்கள். அவங்க எப்படி அதை இறங்கி நம்ம இந்த தெரு தான் நம்ம தானே பார்த்துட்டோம் பாரு, இந்த தெரு ஃபுல்லாக தண்ணி தேங்கிட்டு இருக்கு, இது எங்கே அடைப்பு இருக்குது அவங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய சில மக்கள், பொதுமக்களை வச்சு, ஆர்வமுள்ள இளைஞர்களை வச்சு அது அப்புறப்படும். இதெல்லாம் அப்புறம் மழை தண்ணி தேங்கி போனதுக்கப்புறம் அந்த குப்பை கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, ம மனுஷன் கழிவுலேருந்து நாய் கழிவு வரையிலும் இருக்கும், அதை அப்புறப்படுத்து. இதெல்லாம் யார் செய்வா? இப்போ இது போன்று தொடர்ந்து செயலாற்றி வரக்கூடிய இந்த அரசு ஊழியர்களை இவங்களுக்கு வந்து பட்டுக்கம்பளம் விரித்து இவங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு உட்பட நிறைய கொடுக்கணுன்றதுதான் என்னை போன்றவர்களுடைய எண்ணம்.
கண்டிப்பா. ஆனா நீங்க சொன்ன விஷயங்கள் எதையுமே வந்து அரசு கண்டுகொள்ளாம இருக்கு. அது மட்டும் இல்லாம அதாவது தனியார் நிறுவனத்து, அதாவது ராம்கி அப்படின்ற நிறுவனம் வந்து பல நாடுகள்ல வந்து தடை செய்யப்பட்ட ஒரு நிறுவனமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்துக்கு எந்த கான்ட்ராக்டுமே கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு நிறுவனமா அந்த இது இருக்கு. அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து தான் வந்து இப்ப அவங்க போராடுறாங்க. இவங்க கேட்டது கிடைக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா தானே இருக்கும். அரசு வேற என்ன முன்னேற்பாடுகள் நடத்தும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒன்றும் இல்லைங்க, இந்த கவர்மெண்ட்டுக்கு மத்திய அரசு விமான விமானத்தை வந்து தனியாருக்கு ஒப்படைச்சா இவங்க பாராளுமன்றத்தில் நெஞ்சு புடைக்க கத்துவானுங்க, தனியாருக்கு ஏன் ஒப்படைக்கிறீங்க, அப்படியே ஒப்படைச்சிட்டே வந்து நாட்டை வித்துட்டு போறீங்களா, இப்படியெல்லாம் டைலாக் பேசுறீங்க. பேசுகிறாங்களா இல்லையா? ரயில்வே வந்து தனியாருக்கு ஒப்படைச்ச வந்தே பாரத்தெல்லாம் தனியாருக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் நெஞ்சு புடைக்க நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் தொண்டை கத்த கி கழிச்சிங்க. அப்போ இங்கே ஏன் நீங்கள் வந்து தனியாருக்கு கொடுக்குறீங்க? கேட்டால் கடந்த ஆட்சியிலே இப்படி கொடுக்க, சரி கடந்த ஆட்சியில் கொடுத்துருந்தாலும் நீங்கள் உங்கள் ஆட்சியில் வந்தவொடனே என்ன பண்ணிக்கணும், அந்த டெண்டர்லாம் ரத்து பண்ணிட்டு இல்லை அரசு ஊழியர்கள் இது கார்பரேஷன் முழுக்க முழுக்க கார்பரேஷனுடைய கட்டுப்பாடு தான் இருக்கும், தனியாருக்கெல்லாம் கொடுக்கப்பட மாட்டாதுன்னு சொல்றதுக்கு என்ன புரியுதுங்களா? அப்போ உங்களுடைய எண்ணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தனியாருக்கு கொடுத்தா தான் அவன் உங்களுக்கு லஞ்சம் கொடுப்பான். ஒரு ஆயிரம் கோடி இல்லை ரெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு வந்து போகுதுன்னா அதில் ஒரு ஆயிரம் கோடி அவன் எடுத்துக்குவான், ஆயிரம் கோடி இவங்களுக்கு கொடுப்பான். இதுக்காக தான் இந்த அரசியல். இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு தொடர்ந்து நீங்கள் பார்க்குறீங்க, பதினஞ்சு நாள் போராட்டம் மட்டும் இல்லை, பொது தளத்தில் நம்மளை போன்ற தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு வராங்க. இதெல்லாம் அரசு பார்த்துட்டு எல்லாமே அதெல்லாம் பேசிட்டே இருக்காங்க.
கண்டிப்பா திரையுலக பிரபலங்கள் எல்லாம் வந்து நிறைய பேரு வந்து சப்போர்ட் பண்றாங்க.
அப்போ இது எல்லாமே அரசு பார்வைக்கு போயும் கூட ஏன் அமைதியா இருக்காங்கன்னா, இவங்க அதுல கை வைக்க முடியாது. வச்சான்னு சொன்னா அவங்க எங்கிட்ட வாங்கின காசு கொடுன்னு கேட்பாங்க இல்லைங்களா தனியார் நிறுவனங்கள். இப்போ அதுக்காக தான் வந்து என்ன சொல்றாங்க,
இந்த சூழ்நிலையில அரசு என்ன முடிவெடுக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
எடுக்கணுன்ற நான் எடுக்கணுன்றது இல்லை, அவங்கள எடுக்க வைக்க நம்ம வந்து நிர்பந்திக்கணுன்ற.
ம்.
நீ என்னத்தை தனியாருக்கு கொடுக்குற, தனியாருக்கு கொடுத்தா இவ்வளோ நஷ்டங்கள் இருக்கு, இவ்வளோ தேவையற்ற நடவடிக்கைகள் இருக்கு. அதான் சொல்றேன், இயற்கை பேரிடர் காலங்கள்ல இது போன்ற தனியார் நிறுவனங்கள் அம்போன்னு விட்டுட்டு போவான். இது கவர்மெண்ட்டுக்கு தான் கெட்ட பேர் வரும். இது அரசு உள்வாங்கணும். இது அரசு உள்வாங்காம இது நட நடந்துட்டே இருந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு என்ன, நம்மகிட்ட காசு இருக்கு, தேர்தலில் காசை இறைக்க போறோம், சம் நம்ம வந்து ஆட்சியை மீண்டும் பிடிக்க போறோம் அப்படின்ற ஒரு தென்னாவட்டு தான் வந்து திமுகவுக்கு இருக்கு. நீங்க பாத்தீங்களா சேகர் பாபுடைய டைலாக்கெல்லாம் எப்படி இது? சேகர் பாபுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? நான் என்ன சொல்றேன், சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சராக இருக்காரு. நீ ஏன் கார்பரேஷன்ல போய் மேயர் கூட சுத்திக்கிட்டு நீ வந்து டைலாக் பார்த்தா என்ன தெலுங்கு படம் வில்ல மாதிரி பேசுற? நீ யாரு? நீளம் உனக்கெல்லாம் நீ எல்லாம் செய், நான் வந்து ஊடகத்தை தான் சந்திக்கிறேன். அப்போ அவன் திருப்பி கேட்டிருந்தானா, நீங்கள் என்ன சார் கலைஞர் டிவியும் சன் டிவியும் மட்டும்தான் ஊடகம்னு பார்க்குறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை சார், நாங்களும் ஊடகம் தான் சொல்லி செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தா சேகர் பாபு எங்கே போயிருப்பாரு?
கேட்க முடியல, இல்ல கேட்டா அவங்களையும் மிரட்டுறாங்கல்ல.
ஆ அப்போ அங்கே ஒருத்தன் வந்து கேட்க என்ன காமி காமி அப்படியெல்லாம் இல்லை, என்ன அப்படி ஒரு ஆணவம், நீ யாரா, நீ மக்கள் ஓட்டு போட்டு நீ ஜெயிச்சு வந்திருக்க எம்எல்ஏனா ஏதோ திமுகவினுடைய குடும்பத்துக்கு முறவாசல் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கேன். அதுக்காக வந்து ஒரு ஊடக நீ அப்போ ஊடகங்கள இந்த மிரட்டு மிரட்டுறேன்னா அங்கே பேச்சுவார்த்தைக்கு வந்தவங்ககிட்ட எப்படி மிரட்டி இருப்ப நீ?
நாங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து மிரட்டுறாங்க, எங்களுக்கு வந்து உயிருக்கும் பயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே ஒவ்வொரு ஊடகங்கள், அதாவது யூடியூப் தளத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் வந்து பேட்டி.
அப்ப இதுதான் பிருந்தா, நீ என்ன யோசனை பண்ணி பாருங்க. மீ ஊடக அது பப்ளிக்ல வந்து அப்படியே என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் தெலுங்கு படம் வில்ல மாதிரியே பார்த்தீங்களா அவருடைய பாடி லாங்குவேஜ். நீ என்ன நீளமா பேசுறது, நீ ஊடகமே இல்லை, என்ன இதெல்லாம்? அப்போ இவ இது போன்ற நபர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா எப்படி இருக்கும்? ஏய் போய் அப்படின்னு இப்போ எதிர்த்து பேசி எதுக்கு நமக்கு? எல்லா அரசு ஊழியர்கள் தானேம்மா.
கண்டிப்பா இப்ப வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் ஆயிடுச்சு இந்த போராட்டங்கள் நடத்தி. இப்ப நாளைக்கு மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏன்னா அங்க இருக்கக்கூடியவங்க வந்து பெரும்பாலும் வந்து S S T S T S C S T பிரிவினரை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எஸ்சி எஸ்டிக்கான வந்து போராட்டத்தை வந்து நாங்க முன்னெடுத்துருவோம், அவங்கள வஞ்சிக்கிற போராட்டமா வந்து இதை நாங்க முன்னெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். இது எந்த அளவுக்கு அரசாங்கத்தை வந்து தாக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது அரசாங்கம் மிகப்பெரிய பின்னடைவு தான்.
கிட்டத்தட்ட ஒன்பது, அதான் அந்த இதுலயே வந்து கிட்டத்தட்ட ஒன்பது கோரிக்கைகளை வச்சு நாளைக்கு இந்த போராட்டத்தையே வந்து அப்படியே நாங்க வேற மாதிரி கொண்டு வருவோம், கண்டிப்பா சென்னையவே சம்பிச்சு போற அளவுக்கு வைப்போம்.
ஏங்க இல்லை இல்லை பிருந்தா, நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. திமுக கூட்டணி கட்சி, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், முஸ்லீம் அமைப்புகள் எல்லாமே வந்து முதல்வர் கனிவான பார்வையோடு அவங்களுடைய கோரிக்கையை பரிசீலிக்கணும். கடுமையாக வந்து எதிர்க்கல, கனிவான பார்வையோட. என்னையா கனிவான பார்வையோட? பதினஞ்சு நாளாக போராடிட்டு இருக்காங்க, இன்னும் என்ன கனிவான பார்வையோடு அவங்கள பரிசீலித்து அவங்க நடவடிக்கை எடுக்கணும் முதல்வர். ஏதோ ஒரு நடிகை வந்து நான் வந்து முதல்வரை சந்திக்கணும் ஆசை இருக்குன்னு சொன்னதுக்காக இவர் ஓடி போய் அவங்கள போய் சந்திக்கிறார். இங்க ஒரு பதினஞ்சு நாளாக வந்து உயிர் நாடி பிரச்சனைக்காக போராடிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து சந்திக்க வேண்டியதானே முதல்வர். நீங்க வந்து எல்லா இடத்துக்கும் போறீங்க, என்ன சொல்லி உங்களுடன் உங்களுடன் ஸ்டாலினா தலைப்பு அங்கங்க போர்டு வச்சிருக்காங்க, நம்ம உங்களுடன் ஸ்டாலின்னு வந்து உட்காருங்க ஒரு நாள். அந்த துப்புரவு பணியாளர் போராடுறாங்கல்ல, அவங்க பக்கத்துல உட்காருங்க நீங்களும் ஒரு நாள். அவங்களுடைய வேதனைகளை, அவங்களுடைய அழுகுரல்களை, அவங்களுடைய அந்த இயலாமையை வெளிப்படுத்தட்டும், ஊடகங்கள் எல்லாம் ஒளிபரப்பட்டும். அது உண்மையான ஒரு முதல்வருக்கு உண்டான அழகு. அதை விட்டுட்டு எவ்வளோ ஒரு காலத்தில் நடித்த நடிகை அவங்க கூப்பிட்டோன்னு நீங்கள் ஓடுறீங்க, என்ன அவங்க ஓட்டு போடுறாங்களா? அவங்களும் அவங்க சமூகம் உங்களுக்கு எதிரானவங்க, பிராமண சமூகமே உங்களுக்கு எதிராக தான் ஓட்டு போட்டு இருக்கு. அப்போ நீங்கள் அங்கே ஓடுறீங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டவன் தெருவில் உட்காந்து போராடுறான், அங்கே வந்து சீண்டி பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லை, உங்கள் அடியாளை வச்சு மிரட்டுறீங்க சேகர்பாபு வச்சு. அப்போ இதெல்லாம் எங்கே போய் முடியும் சொல்லுங்க?
ஆஹ் இப்போ வீடுகள்ல எல்லாம் வந்து நல்ல தண்ணியில வந்து மருந்து ஊத்துறது அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வருவாங்க மாநகராட்சியில இருந்து. அவங்களும் சேர்ந்து இந்த போராட்டத்துல பங்கேற்று இந்த எஸ்சி எஸ்டிக்கான இந்த போராட்டத்தையும் வந்து நிறைய பேர் வந்து பங்கேற்று நடத்துறதா இருக்காங்க. கண்டிப்பா இது வந்து அரசியல்ல எந்த அளவுக்கு அவர்களுக்கு திமுகவினருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், இது வந்து அவங்களுக்கு புரியலையா?
இல்லை, திமுக இது உண்மையாக புரியுது, திமுக புரியாமல் இல்லை, புரியுது. அதான் சொல்கிறேனே, இது வந்து பல கோடி ரூபாய்க்கு வந்து இவங்க வந்து கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க தனியாருக்கு. இப்போ அதை மீறி இவங்களால என்ன பண்ணணுன்றது முழிச்சிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அதுக்கு வந்து கான்ட்ராக்டுக்காரங்கிட்ட இவங்க வந்து ஒரு விதமான பேரங்கள் பேசப்பட்டிருக்கு. அவங்ககிட்ட பேசிட்டு இவங்க இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே இவங்க சில பல உத்தரவாதங்கள் கொடுத்தா கூட அதை எழுத்துப்பூர்வமாக ஆதாரபூர்வமாக இருக்கணுமே தவிர, இல்லைன்னு சொன்னால் இந்த போராட்டத்தை இப்போதைக்கு இந்த தேர்தல் வெளியும் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் தான் திமுக செய்யுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இவங்க வந்து வேற ஏதோ சூழ்ச்சிகள் தான் செய்வாங்க. ஏன்னா இப்போ நிறைய சூழ்ச்சிகள் செஞ்சிருக்காங்க.
ஏன்னா அதன் அடிப்படையில தானே ஒரு பத்து கோரிக்கைகள்ல இன்னைக்கு வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்கல்ல.
சில கோரிக்கைகளை நாங்கள் மாத்துறோம் அப்படின்னா இந்த வேலைகளை அவங்க செய்வாங்க. ஆனாலும் வந்து என்னன்னு சொன்னா இந்த விஷயத்துக்கு அந்த மக்கள் துணையா இருக்காங்கன்னா இதுக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்கள் அவங்களுக்கு துணையா இருக்காங்க. எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒட்டுமொத்த இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் வந்து போராட்டம் கலந்தாங்க, அந்த மாதிரி இந்த மக்களுக்கு ஆதரவா இருக்கணுன்றதுதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா. இப்ப அப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டு போராட்டத்திலேயே ஏழாவது நாள் வந்து இது பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க. ஆனா இது கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்களாக தொடருதே, கண்டுகொள்ளாம இருக்குதே அப்படின்னு தான் வந்து எல்லாருடைய ஆதங்கமாகவும் இருக்குதே.
இல்லை, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவே இதை பற்றி விவாதமே கொண்டு போகல. டாக்டர் ராமதாஸுக்கு அன்புமணிக்கு சண்டை, அதை எல்லா டிவிலையும் மணிக்கணக்கில் உட்காந்து விவாதம் பண்ணான். அது அப்பம் பிள்ளை சண்டை எல்லா வீட்லேயும் இருக்கு, இருக்கா இல்லையா? கலைஞர் வீடு முதல் கொண்டு ஆண்டி முதல் அரசன் வீடு எல்லா அப்பம் பிள்ளை வீடு சண்டை இருக்கும், இல்லாமல் இருக்கும், அது வேற விஷயம். அதை பற்றியெல்லாம் பெரிய விவாத பொருளாக எடுக்கக்கூடிய ஊடகங்கள் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா இதை பற்றி யாரும் விவாத பொருளாக எடுத்துட்டு போகலையே.
ஊடகங்களுக்கும் அழுத்தம் கொடுக்குதுல்ல அரசு, திமுக அரசு ஊடகங்களுக்கும் அழுத்தம் கொடுக்கறதுனாலதானே எடுத்துட்டு போக மாட்டேங்கிறாங்க.
அப்போ நீ என்ன பண்ணணும், நீ இழுத்து மூடிட்டு வேற எதனா தொழில் செய்யலாம், எத்தனையோ தொழில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தொழில் செய்யுங்க. எதுக்கு ஊடகன்ற பொருளில் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படிதான் கேட்க தோணுது இவங்களை. அப்போ ஊடக அறம் என்பது ஒடுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, அரச பயங்கரவாதத்துக்கு ஆளான மக்கள் பக் மக்களுக்கு அரணா நிற்பது தானே ஊடகம். நான் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னா அதுக்கு பேர் ஊடகம் இல்லை. அது அதுக்கு பேர் ஊடகமா இல்லை. அது அது எப்பவுமே அதுக்கு வேற பேர் தான் சொல்லணும். அப்போ ஊடக அறம் என்பது மக்களுக்கு ஆதரவாக நிற்கும், அரச பயங்கரவாதத்துக்கு ஆளாகக்கூடிய மக்களுக்கு பக்க பலமாக நிற்கிறது தான் ஊடக அறம். இதுக்காக தான் ஊடகங்கள் இன்னும் ஆரம்பிக்கப்பட்டது. மன்னர் காலத்திலிருந்து மகுடங்களை வந்து தூக்கி வீசப்பட்டு இன்னைக்கு வந்து மக்களுக்காக ஒரு செய்தி நிறுவனமாக ஊடகங்கள் வந்தது காரணமே அதுதான். இப்போ அந்த நோக்கம் மாறி இன்னைக்கு அரசு ஆட்சியாளர்களுக்கு பயந்து அல்லது அரசு ஆட்சியாளர்கிட்ட கைவிரிப்பற்று அல்லது அரசு ஆட்சியாளர்களுடைய கைப்பாவையாக செயல்படுறதோட இவனுங்கெல்லாம் எதனா போய் தும்பச்சேரியில் தூக்கு மாட்டி சாகலாம், இல்லைன்னா வேற எதனா தொழில் செய்யலான்றது தான் என்னுடைய நோக்கம்.
கண்டிப்பா ரொம்பவே வேதனையா இருக்கு. தூய்மை பணியாளர் போராட்டங்கள் எப்ப முடிவுக்கு வருது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் ரீதியா, தூய்மை பணியாளர்கள் ரீதியா பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.